உங்க பேரு தம்பி?
ராஜேஷ் மேடம்.
ராஜேஷ்.
ஆ, நான் ஒரு வீட்டில் மிஷின் இருக்குது மேடம்.
என்ன வேலை செய்றீங்க ராஜேஷ்?
எனக்கு இந்த ஒரு சின்ன கடன் பிரச்சனையெல்லாம் அங்கேயும் இங்கேயும் கையேந்திட்டு ஒவ்வொரு சர்ச்சில் ஒரு நாற்பதாயிரரூபா கடன் வாங்கிட்டேன் மேடம்.
என்ன கடன் பிரச்சனை? ஏன்
ஒரு குடும்ப சூழ்நிலைக்கு பசங்க ஏதோ கேட்டதெல்லாம் ஆசைப்பட்டதெல்லாம் கொஞ்சம் வீட்டு வாடகை கொடுக்கணும். ஆறு மாதம் என் குழந்தைக்கு
ஒன்றரை மாதம் இருந்த ஹாஸ்பிட்டல்லையே, அதில் கடன் ஆயிடுச்சு.
இதுவே ஆகிடுச்சு.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தானே பண்ணீங்க?
க க கவர்மெண்ட் அம்சம் பண்ண, ஆனால் ஆறு மாதம் இருந்தனால அந்த போக்குவரத்து செலவு, வீட்டு வாடகைலாம் கொடுக்க முடியாமல் கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் என்ன பண்ணுறது மேடம்.
போக்குவரத்து செலவெல்லாம் அதிகமாகிடுச்சு.
நீங்கள் இவங்களை கல்யாணம் பண்ணும்போது என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க?
நான் டைலர் வேலை தான் மேடம் செஞ்சுட்டு.
டெய்லர்னா தைப்பீங்களா?
ஆமாம், தைப்பேன். சட்டை வெட்டி கொடுத்தா தைக்கிற வேலை மேடம்.
இப்போ இந்த காலை வச்சுட்டு எப்படி நீங்கள் தைப்பீங்க?
இது இந்த சோத்துக்காலில் த தைக்கிறேன் மேடம். இந்த பீச்சக்காலில் தைக்க முடியாது. மாதம் கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஃபஸ்ட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்தது. இப்போ க கலைஞர் ஐயா மு க ஸ்டாலின் ஐயா ஒரு ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா ஏற்றி ரெண்டாயிரரூபா தர. எட்டாவது ஃபெயில்னால உனக்கு வேலை எதுவும் கொடுக்க முடியாது தம்பி, வேலை பழத்துலையும் போய் கேட்டு பார்த்துட்டேன், நீ எட்டாவது ஃபெயிலு உனக்கு என்ன வேலை கொடுக்குறது அப்படின்ட்டாங்க. இது ஒரு நாற்பதாயிரரூபா ஒரு நாற்பத்தஞ்சாயிரரூபா கடன். டெய்லியும் ஒவ்வொரு சர்ச்சையிலும் கையை ஏந்தி ஒவ்வொருத்தங்க ஒரு ஒரு பாஸ்டர் திட்டுவாங்க, ஒவ்வொருத்தங்க அது மனைவிக்கு தெரியும். இருந்தாலும் என்ன பண்ணுறது, கவர்மெண்ட் யார் கேட்டால் வேலைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லுவேன். போய் வாங்கிட்டு வந்து தான் என் குடும்பத்தை நடத்துகிறேன் மேடம். ஒவ்வொரு நாள் இந்த கடன் பிரச்சனைக்கு இப்போ இப்போ அஞ்சாந்தேதி நாலாயிரரூபா எடுத்து வைக்கணும் வீட்டு வாடகை. அப்பார்ட்மெண்ட்டு அலர்ட் ஆகிது சொன்னாங்க, அது உண்மையாக என்னன்னு தெரியல எனக்கு. அது சிஎம்சிக்கு ஆயிரத்தி நூறு நம்பர் ஒன்று இருக்குதுல்ல, அதை போட்டு நான் பேசுவேன். முப்பது நாளில் நடவடிக்கை எடுப்பாங்க. இப்போ வண்டி பெட்ரோல் ஸ்கூட்டர் கேட்டிருக்கேன். இந்த நிதியாண்டியில் வந்த வந்த பிறகு உனக்கு வண்டி கொடுக்குறேன்னு நினைக்கிறாங்க. அது கிடைக்குமா என்னன்னு தெரியல. இப்போ அடுத்த அதான் வேறு ஒன்றும் இல்லை மேடம். இந்த கடன் பிரச்சனையால் என்னால் இப்போ டெய்லியும் தண்டல் கட்டுறேன்னா கடன் வாங்கி வீட்டுக்கு தான் செலவு பண்ணேன். மற்றபடி கெட்ட பழக்கம் எதுவும் இல்லை. மூஞ்ச பார்த்தா எவ்வளவோ நிறையா பேர் கேட்டாங்க, என்னப்பா குடி எவ்வளவோ உலகத்தில் உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை மேடம். அதான் என் குழந்தைக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணிருக்குது. இப்போது ஏதோ கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படிக்க வச்சுருக்கிறேன். ஏதோ இப்போ பொண்ணு இப்போது ரெண்டாவது போகுது, பையன் அஞ்சாவது போகிறான். ஏதோ ஸ்கூலில் இப்போ பேக்கெல்லாம் கொடுக்குறாங்க, ஷூவு சாக்ஸ் எல்லாம் இருந்தாலும் அப்போ என்ற முறையில் நம்ம எதனா ஒரு எதனா ஒரு நோட்டு கிட்டு வாங்கி கொடுக்கணும்ல மேடம்.